இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி டபுள் கியர் விழுந்தால் டபுள் கியர் விழுந்துன்னா எப்படி எடுக்கலாம், என்ன இப்போ டபுள் கியர் விழுந்தால் எப்படி எடுக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லப்பர் இருக்குது பார்த்தீங்களா, லப்பர் கழட்டிடணும். லப்பர் கழட்டிட்டு க லப்பர் கழட்டினோடனையும் இந்த இடத்துல ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும் நண்பா. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் அந்த அதே சைடு அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ நீளம் கம்பி இருக்கும், இவ்வளோ நீளம் கம்பி ஒன்று இருக்கும். அது வந்து இந்த சைடில் பின்னுமா இருக்கும். இந்த சைடு பின்னி அந்த சைடு பின்னி கழட்டி விட்டுட்டு அந்த கம்பி வெளியே விட்டிங்கன்னா இந்த இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக்கு வெளியே உருவிடலாம். வெளியே உருவிட்டு இந்த சைடு ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா திருப்புலையோ இல்லை இதை விட்டு அந்த உள்ள மட் கீர் பாக்ஸ் லாட் இருக்குது பார்த்தீங்களா, கீர் பாக்ஸ் லாடு வந்து ஏற்றி தாத்தியமாக இருக்கும். அதை மட்டமாக பண்ணி விட்டிங்கன்னா மட்டமாக பண்ணி விட்டு மறுபடியும் இந்த கம்பி உள்ளே சரி விட்டு லப்பர் போட்டு லாக் அடிச்சு விட்டிங்கன்னா முடிஞ்சு நண்பா, அவ்வளோதான் எடுக்கிறது. இது தெரியாமல் ஒரு சில நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. டபுள் கியர் விழுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீர் டைட்டாக இருக்கும்போது அப்படியே பிடிச்சி இழுக்கிறது, அது போய் கடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா கீர் போடும்போது சவுண்டு வரும், அப்படியே அழுத்தி கஷ்டப்பட்டு தள்ளுவாங்க, அது போய் மாட்டிக்கும், அதுதான் பிரச்சனை. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விழுந்துச்சு அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் அடிக்கடி ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா கீர் லாடு தேஞ்சிருக்கும், அதனால கூட விழுவும். அது ஃபஸ்ட்டு கியரில் போட்டால் செகண்ட் கியர் ஸ்பீடில் போகும், செகண்ட் கியர் போட்டால் ரிவர்ஸில் கூட போகும். பல்லு மாற்றி மாற்றி கடிச்சிக்கும். அதுதான் காரணம் நண்பா டபுள் கியரில் வர்றதுக்கு. சிம்பிளாக அது கழட்டி லாக் எடுத்து விட்டிங்கன்னா முடிஞ்சுன்னு வச்சுங்களேன். அப்படி இல்லைனா கூட இந்த போல்ட்டு கூட நாளையும் கழட்டி, அது சிரமம், அது ரிஸ்க்கு. இது வந்து உங்களுக்கு ஈஸியான மெத்தடு, இதில் நீங்கள் கழட்டிக்கலாம். அது ஒரு சிம்பிளான விஷயம்னு வச்சுங்களேன்.